எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சமையல் வீடியோ எதுவும் கிடையாது, நம்ம காரை பற்றி தான். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு கார் வீடியோ போட்டோம், அதுக்கு வாழ்த்துக்கள் சொன்ன எல்லா நல்ல உள்ளவருக்கும் ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதில் சொல்ல மறந்த விஷயங்கள் ஒன்று சொல்லலான்ட்டு, அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்டில் நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த வண்டியை யார் ஓட்டுறது, நம்ம வாங்கின வண்டியை, நீங்கள் இந்த கார் புது கார் வாங்குற வரைக்கும் சொன்னீங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு நிறைய கமெண்டில் சொல்லிக்கிருந்தீங்க. தூரத்தில் ஒரு வண்டி வருதா? அது நம்ம வண்டி தான் வந்துட்டுருக்கு. அதை யார் ஓட்டிகிட்டு வரான்றதை பக்கத்தில் வந்த பின்னாடி பார்க்கலாம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஓகே, அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் நம்ம கார் அன்னைக்கு பர்ஃபெக்டாக இந்த காரை ஏன் செலக்ட் பண்ணி வாங்கினோம், அது இல்லாமல் மேற்கொண்டு இந்த ஒரு சிலர் இவ என்ன என்ன மைலேஜ் கொடுக்குது, மற்ற விஷயங்களை பற்றி நிறையா கேட்டிருந்தாங்க. வண்டியை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் பற்றி தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். கார் பக்கத்தில் வந்துகிட்டு இருக்கு, யார் ஓட்டிகிட்டு வரான்னு பாருங்கள். உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இவர் வந்து டிரைவர் ஆகிருப்பாரான்னு. தம்பி வாடா வாடா சிங்கக்குட்டி, பாருங்க ஹீரோ மாதிரி இறங்கி வரான் பாருங்க.
வணக்கம்.
பார்த்தீங்களா, வண்டி எடுத்ததுலேருந்து தர்ணிஸ் மட்டும்தான் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவனுக்கு உண்மையிலே லைசன்ஸ்லாம் வாங்கி, நானும் இவனு தான் போய் லைசன்ஸ் வாங்கினோம். ஆனால் அதுக்கப்புறம் இவன் எப்போ இவனுக்கு தனிப்பட்ட முறையில் நமக்கு சொந்தமாகவோ வேறு யாருக்கிட்டையும் கார் கிடையாது. இவன் எந்த காரை பிடிச்சி ஓட்டி பழகுனா என்னன்னு தெரியல. இது இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், டிரைவிங் ஸ்கூலில் சேர்த்து விட்டேன். ஆனால் டிரைவிங் ஸ்கூலுக்கு போகவே இல்லை. காலேஜ் அப்போ வந்து ரொம்ப பிஸியாக இருந்த டைமு, போகவே இல்லை. எங்கே கற்றுக்கிட்டேன் என்ன ஏதுன்னு எனக்கே தெரியல. உங்கள் மூலமாக நானும் தெரிஞ்சுக்கிற போகிறேன். என்னடா தம்பி,
ஆ தெரிஞ்சுக்கலாம்ப்பா.
இந்த வண்டி அன்னைக்கு நம்ம பர்ஃபெக்டாக இந்த வண்டியை ஏன் செலக்ட் பண்ணோம், அதுக்கப்புறமா அந்த வண்டி வாங்கின கதையை அப்புறம் சொல்லிக்கலாம்.
ஆமாம். ம். சரிப்பா.
எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, நீ எப்படி இந்த டிரைவிங்கை கற்றுக்கிட்ட, இப்போ எப்படி நீ டிரைவிங் பண்ணுற, இந்த வண்டி உனக்கு எப்படி இருக்குது, ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது?
ஆ. ம்.
மற்ற வண்டிகள் நீ ஓட்டிருப்பில்ல முன்னாடி ஒன்று ரெண்டு ஓட்டிருப்பில்ல, அதை அதனால தான் நான் ஓட்டுறேன்.
ஆ. நான் எப்படி பழகுனேன், எனக்கு எப்படி இருக்கு?
ஆ அந்த அனுபவம் எப்படி இருக்குது, அதை பற்றி நம்ம வண்டியை ஓட்டிக்கிட்டே பேசுவோமா?
ம். ஆ பேசலாம்ப்பா.
ஆ சரி, அப்படியே எப்படி ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டார்ட் பண்ண காட்டு.
சரி வாப்பா.
ஆரம்பிக்கலாமா?
ம் ஆரம்பிக்கலாம்ப்பா.
ஆமாம், ஃபஸ்ட்டு இப்போ எனக்கு எப்படின்னா, எனக்கு வண்டியை ஓட்ட தெரியாது, நான் ஜீரோ, எனக்கு வண்டினாலே தெரியாது.
ம். ஆ. ம். சரி.
என்னைய மாதிரி ஒரு சிலருக்கு நீ சொல்கிறது பயன்படணும்.
ம்.
இப்போ வண்டி வந்து ஆஃபில் இருக்குது, நீ கரெக்டாக எப் எங்கே சாவியை போடுற ஏ அதுலேருந்து ஆரம்பித்து சொன்னோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாப்பா. ம். ம் சரிப்பா, சொல்லிடலாம்.
சரியா?
ஏ டு ஜெட் சொல்லிடலாம்ப்பா.
ஆமாம், ஆ சொல்லு.
சரிப்பா, வண்டி ஆஃபில் இருக்குது.
ம்
இது வந்து பட்டன் ஸ்டார்ட் இல்லைல்லப்பா, அதனால் நம்ம கீ தான்.
ஆ
கீயை போட்டுட்டு இப்போ வண்டி நியூட்ரலில் இருக்குது.
ம். சரி.
கீயை போட்டு மொதல் கிளச்சை மிதிச்சா தான் இப்போ ஸ்டார்ட் ஆகும்.
ஆ.
கிளச்சை மிதிச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சரி.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு கியர் போட்டுக்கலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் இருக்குப்பா, அதை எடுத்து விட்றணும் எப்போவுமே.
ம். ம். ம்.
அப்படியே ஸ்லோவாக இப்போ நம்ம கிளச்சை விட்டாலே வண்டி மூவ் ஆகும் மூவ் ஆகும்.
ம். ஆக்சிலேட்டர் அமுக்க வேண்டியது இல்லையா?
ஆஹா, அது ஏற்கனவே தௌசண்ட் ஆர்பிஎம்மில் இருக்கும்.
ஆ.
அப்படியே மெதுவாக மூவ் ஆகுதா வண்டி, அவ்வளோதான்ப்பா.
ஆ. ம்.
இப்படியே ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஸ்பீடு ரீச் ஆனதுக்கப்புறம் செகண்ட் கியர் அப்படியே மெதுவாக போட்டுக்க வேண்டியதான்.
ம். ம்.
போட்டுட்டு இது ஒரு இருபது கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம் செகண்ட் கியர்லேயே.
ம். ம்.
அப்படியே நம்ம தேர்ட் கியர் மாற்றிக்கலாம்.
ம். இது எத்தனை கியர் இருக்குது இதில்?
மொத்தம் அஞ்சு கியர் இருக்குப்பா. சில வண்டியில் ஆறு கியர் கொடுத்துருப்பாங்க.
ஒரு ஒரு ம்.
நாலு கியர் வண்டிலாம் பழசு. அஞ்சு கியர் இப்போ வர வண்டி இதுலேயே ஓரளவுக்கு ஸ்பீட் போகலாம்ப்பா.
ம். ஏசி ஓடலையா?
ஏசி ஆன் பண்ணிக்கலாம்.
போடு, ஒரு மாதிரி வேகுது வெயில். ஆ.
ம் இப்போ நாலாவது கியரில் போயிட்டுருக்குப்பா வண்டி.
ஆ.
அப்படியே ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போனதுக்கப்புறம் நம்ம அஞ்சாவது கியர் போட்டுக்கலாம்.
சரி சரி.
அவ்வளோதான்ப்பா. அப்படியே மெதுவாக போகலாம்ப்பா.
இப்போ இப்போ அஞ்சு கியரும் போட்டு ஓட்டுற.
ம் அஞ்சு கியர்லேயும் ஓட்டிகிட்டு இருக்கேன்மா. அஞ்சாவது கியரில் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
ம்
சரி, இப்போ இந்த இடத்துல டேர்ன் பண்ணணுன்னா என்ன பண்ணுவ?
ம் இருப்பா.
ம்.
அப்படியே இப்போ டேர்னிங் வருதுன்னு வச்சுக்கப்பா.
ம்.
அப்படியே வண்டியை மெதுவாக பிரேக்கை மட்டும் ஃபஸ்ட்டு மிதிக்கணும்.
ம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கியர் செகண்ட் கியரில் இருந்தால் கிளச்சோட சேர்த்து மிதிக்கலாம்.
ம்.
நம்ம அஞ்சாவது கியர்லேருந்து ஸ்பீடை ஸ்பீடை குறைச்சிட்டு அப்புறம் மெதுவானதுக்கப்புறம் கிளச்சை மிதிக்கணும்.
ம். அப்படியா?
அப்புறம் நம்ம எந்த கியர் செகண்ட் கியரில் கூட மூவ் பண்ணிக்கலாம்.
ம்.
மூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல டேர்ன் பண்ணிக்கலாம்.
ம். சரி, டேர்ன் பண்ணு.
இந்த இடம் நல்லா பெருசாக இருக்குது, இந்த இடம் அதனால டேர்ன் பண்ணிக்கலாம்.
ம்.
வண்டி அப்புறம் ஃபஸ்ட்டு நிப்பாட்டிட்டு சைடில் எதுவும் வண்டி வருதான்னு பார்த்துட்டு, பொதுவாக அந்த இடத்துல திரும்பக்கூடாது, இருந்தாலும் நம்ம உனக்கு சொல்கிறதுக்காக திரும்பி காட்டுறேன்.
ம். ம். ஆமாம், இப்போ ரோடு ஃப்ரீயாக தானடா இருக்குது.
அப்படியே ரிவர்ஸ் கியர் போட்டுட்டு பின்னாடி எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ம்.
பார்த்துட்டு
ம். பின்னாடி கேமரா இருக்கறனால கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் மெதுவாக அப்படியே பின்னாடி வரைக்கும் வந்தோம்னு வச்சுக்கப்பா.
ம். ம்.
இப்போ நம்ம திருப்பலாம் தாராளமாக. முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது.
ம்.
ஃபஸ்ட்டு கியர் போட்டு நல்லா ஒடிச்சிட்டு அப்படியே மெதுவாக ரிலீஸ் பண்ணால் அவ்வளோதான்ப்பா.
ம். இது ஃபஸ்ட் கியர்லேயே திருப்பிடலாம்.
ஆ ஃபஸ்ட்டு கியரில் செகண்ட் கியரில் திருப்பினா கொஞ்சம் திணற ஆரம்பிக்கும் வண்டி. ஃபஸ்ட்டு கியரில் திருப்பிட்டு அப்புறம் நம்ம செகண்ட் கியர் போட்டுக்கலாம்.
சூப்பர்
இப்போ அப்படியே செகண்ட் கியரில் தேர்ட் கியர் போட்டு அப்படியே வண்டி மூவ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
அவ்வளோதான்ப்பா. இப்போ ஃபோர்த்து கியர்.
இது சரி, நீ எங் எப்படா ஓட்ட ஓட்ட கற்றுக்கிட்ட இதை?
நான் வந்து பெரியப்பா வண்டி வச்சிருந்தார்ல, ஆம்னி டிராவல்ஸ் வச்சிருந்தார்ல, ஆ அந்த ஆம்னிலேயே கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அவர் ஊருக்கு வருவார்ல, ஆ நம்ம ஊருக்கு வருவார், அங்கேயும் நான் போவேன்ல, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அவர் சொல்லிக் கொடுப்பாரு, நான் ஓட்டுவேன்ப்பா.
ஆமாம், பொள்ளாச்சியிலேருந்து. ஆ. ஆமாம், நம்ம ஊருக்கு வருவார்ல விசேஷம்னா. ஆ. அப்படியா? ஓ, அப்படி டச் வச்சுக்கிட்டே இருந்தியா?
ஆ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி பழகினாதான்ப்பா.
நீ வண்டி எடுத்தோன்னே யாரா ஓட போகிறான் நானே ரொம்ப கஷ்டமாக நினச்சிருந்தேன்டா.
ஆ
அப்போ அங்கேருந்தே நீ கற்றுக்கிட்ட பொள்ளாச்சியிலேருந்து.
அந்த மாதிரி தான்ப்பா நான் ஓட்டி பழகினேன். அப்புறம் அவங்க ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கினாங்கல்ல, அப்புறம் அது நம்ம ஊருக்கு வருவாங்க, அப்படியே நம்ம பக்கத்து ஊர் அங்கே எங்கேன்னு கொஞ்சம் கொஞ்சம் அவங்க ஏய் வண்டி கூட அப்படின்னு சொல்லி வாங்கி ஓட்டி பழகினதுதான்.
ம். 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 சரி. ம்.
ஆமாப்பா, எனக்கு ஒரு டவுட்டுப்பா, சின்ன டவுட்டு.
ஆ, சொல்லு.
நீ ஏன்ப்பா இந்த ஃபோர் வீலர் இந்த காரு இதெல்லாம் ஓட்ட கற்றுக்கல நீ?
அது என்னன்னு தெரியல, சின்ன வயசுலேருந்து நான் அப்படியே பழகிட்டேன். எப்படின்னா, இப்படியே நடந்து போவேன்.
ம்
யாராவது சைக்கிளில் போய் தம்பி உட்காருப்பா அப்படின்னு கேட்பாங்க. சைக்கிளில் போகிறவங்க.
ஆ ம்
நான் நடந்து போகிறப்ப இல்லைங்க உங்களுக்கு எங்க சிரமம்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விட்டு நடந்தே தான் போவேன்.
ம்.
அப்போ இருந்து அது என்னன்னு தெரியல, எல்லாரையும் போல ஒரு ஒரே மாதிரி எல்லாரும் கிடையாதுல்ல, நான் ஒரு மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து எனக்கு எப்படின்னா நம்ம சொந்தமாக டூ வீலர் வாங்கி நம்மளே ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னா, அதே மாதிரி நீங்களாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் டூ வீலரே வாங்கினேன்.
ம். ஆமாம், அம்மா சொன்னாங்க.
ஆமாம், சொந்தமாக டூ வீலர் வாங்கி தான் ஓட்ட கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த காருமே வந்து யாரோட காரையும் வாங்கி நம்ம அதில் உரசிருச்சு இதில் உரசிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்து பயந்து ஓட்டுறதை விட நம்ம என்னைக்கு கார் வாங்குறோமோ அன்னைக்கு ஓட்டி கற்றுக்கலான்னு ஒரே முடிவை விட்டேன்டா தம்பி.
ஆ ஆமாம். இது ஈஸி தான்ப்பா வண்டி ஓட்டுறது. நம்ம டூ வீலர் ஓட்டுற மாதிரி தான்.
ஆ
நீயே கூட ஓட்டலாம்ப்பா. நான் கூட உனக்கு சொல்லித்தரேன். இந்த நான் வேலைக்கு போகிறதுக்குள்ளே உனக்கு சொல்லி கொடுக்குறேன்.
ஆ
நீ ஒரு வாரத்துக்குள்ளே கற்றுக்குவேல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ அவ்வளோதான்.
ம் அதான் நீ சொல்லிட்டே க நான் இருக்கேன் இப்போ பார்த்துக்கிறேன்ட்டே இல்லை, உனைய வச்சு நான் கற்றுக்கிறேன்.
ஆமாப்பா.
கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக நல்லா ஓட்டுறீல, சரிதான், மெல்ல மெல்ல சொல்லிக் கொடு, நான் கற்றுக்கிறேன்.
ம். அதெல்லாம் ஈஸியாக பழகிடலாம்ப்பா.
எத்தனை நாளாக கற்றுக்கலாம்?
உனக்கு என்னப்பா ஒரு வாரத்தில் கற்றுக்கலாம்.
அப்படியா?
ம்.
நல்ல டிரைவர் ஆயிருவனா ஒரு வாரத்தில்?
ஒரு வாரத்தில் சூப்பர் டிரைவராக இருப்பா.
ஆ
ம். இன்றைக்கே நீ ஓட்டி போ- ஆ, வண்டி எப்படி மூவ் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கலாம் கற்றுக்கலாம்ப்பா.
அப்படியா?
ம்.
ஓடி பார்க்கலாம், பயமா இருக்குடா.
பயப்படலாம் ஒன்றும் இல்லைப்பா, வாப்பா, நம்ம வண்டி தானே.
அது அகலமா இருக்கா?
ஆ.
இப்போ நீ போறப்ப அந்த மூஞ்சி வந்து அந்த திட்டுல உரசுற மாதிரி இருக்குடா, அந்த ரோட்டுக்கு அங்கிட்டு போற மாதிரி இருக்கு.
ம் ம்.
இதோட அகலத்தை கண்டுபிடிக்க முடியல.
அதான் அதான்.
டூ வீலர்னா ஈஸியா இருக்கு.
அது என் வண்டி இப்போ நகட்டுற வரைக்கும் அது கொஞ்சம் அப்படிதான் இருக்கும்.
ம் சரி, இன்னைக்கே ஓட்டி பார்த்துடலாம்ட்டியா?
நகட்டிட்டாலும் அவ்வளோதான், கைக்கு வந்துடும். ம். இன்னைக்கே ஓட்டி பார்த்துடலாம் வாப்பா.
ரைட்டு, நீ சொல்லிக் கொடு பொறுமையா.
ம்.
புரிஞ்சுக்குவேன் நான், பொறுமையாக ஓட்டி நானும் பார்க்குறேன்.
ம். ஆ நானே சொல்லி தரேன் வாப்பா.
சரி, அப்போ இந்த ஓரமாக நிப்பாட்டி நிப்பாட்டுறியா?
ஆ இந்த ஓரமாக நிப்பாட்டுறேன்.
இந்த இடத்துல எதுவும் வர வாய்ப்பு இல்லை, பஸ்ஸுகள் அதிகமாக பொது ரோட்னால.
இங்கே எதுவும் வர வாய்ப்பு இல்லைப்பா.
Super super.
நிப்பாட்டுறேன், அப்படியே பழகிக்கலாம்.
ஆ சரி, பொறுமையாக சொல்லிக் கொடு, கற்றுக்கிறேன்.
ம் சரி.
சூப்பர் லொக்கேஷன், அருமையான லொக்கேஷன். வண்டி ஸ்டார்ட்ல தான் இருக்கா?
வண்டி ஆனில் தான் இருக்குது, அப்படியே பழகிக்கலாம்.
சரி, செருப்பு
செருப்பு மொதல் பழகுறப்ப செருப்பு கழட்டி விட்டே பழகுப்பா.
சரி.
செருப்பு இல்லாமல் ஓட்டினா தான் கொஞ்சம் ஃபீல் கிடைக்கும் அந்த கிளச்சு பிரேக்கு.
உண்மையிலே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா.
இப்போ வண்டி ஆனில் தானேப்பா இருக்குது.
ஆமாம்,
இப்போ நீ கிளச்சை மிதித்து ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு கிளச்சை மெதுவாக விட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்தா வண்டி மூவ் ஆகும்பா.
ஆ
அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான், ஈஸி தான்.
கிட்டத்தட்ட டூ வீலர் மாதிரியே. சரி, இப்போ நான் கிளச்சை மிதிச்சுட்டு பிரேக் பிரேக்கில் மிதிக்க வேணாம்.
இப்போ ஆ கிளச்சை மிதித்து ஃபஸ்ட்டு கியர் போடு. அந்த பிரேக்கெல்லாம் மிதிக்க தேவையில்ல.
இப்போ நல்லா இதாக தானே இருக்கு.
ஆ ஃப்ரீயாக தான் இருக்குது. நீ கிளச்சை மிதித்து ஃபஸ்ட்டு கியர் போட்டுக்க.
ஆ
இந்த லெஃப்ட் வந்து கடைசியில். ஆ இப்போ கிளச்சை விட்டு அப்படியே ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுப்பா மெதுவாக.
ஃபஸ்ட்டு கியர், ஆ ஃபஸ்ட்டு கியர் போட்டேன். கிளச்சை கிளச்சை அப்படியே மெல்ல விடுறேன்.
ஸ்டேரிங்கில் பிடிச்சிக்கப்பா கையை. ஆ ம் ம் ஆமாப்பா,
ஆக்சிலேட்டர் கொடுக்குவா? மெல்ல விடுறேன்.
ஆக்சிலேட்டர் கொடு. ம் ம் மோ மெது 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 மெதுவாக மெதுவாக.
ஐயோப்பா சுண்டுதுடா.
இல்லை இல்லை மெதுவாக விடுப்பா. கிளச்சை மெதுவாக ஆக்சிலேட்டர் மெதுவாக கொடுக்கணும்.
என்னடாச்சு? எந்த மூமெண்ட்டும் இல்லை.
வண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆஃப் ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. அப்பாப்பா பரட்டப்படாதப்பா, நியூட்ரல் போடுப்பா ஃபர்ஸ்ட்.
இப்போ என்னடா இப்போ
கிளச்சை மிதிச்சு கியரை வண்டி ஆஃப் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு.
வண்டி ஆஃப்ல ஆஃப் ஆயிடுச்சுடா. ஆ
இப்போ கிளச்சை மிதிச்சு நியூட்ரலில் போட்டுக்க கியரை.
கிளச்சை மிதிச்சு ஆ நூற்றில் போட்டேன்டா.
ஆ அவ்வளோதான், நியூட்ரலில் இருக்குது.
ஆ
அதே மாதிரி அப்படியே ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஆயிரும்.
இப்போ கிளச்சை மிதிச்ச மணி சாவியை போய் வச்சிருக்கவா?
கிளச்சை மிதிச்ச மாதிரி சாவி போடு. ஆமாம், அவ்வளோதான்.
சரி.
திருக்குப்பா, அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி ஃபஸ்ட்டு கியரை போட்டு அதே மாதிரி கிளச்சை மெதுவாக விடுற, ஆக்சிலேட்டர் கொடுக்குற.
ம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆ அந்த இடம் தான்டா பெரிய சிக்கலாக இருக்குது. சரி
கிளச்சை வேகமாக விடக்கூடாது, வேகமாக விட்டால் தான் அந்த மாதிரி சவுண்ட் வரும்.
மெல்ல தாண்டா விடுறேன். கை வேறு எங்கிட்டு திரும்ப வருதுன்னு தெரியலடா.
அப்படியே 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 அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்.
போது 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 வண்டி கரெக்டாக போதா?
ஆ அவ்வளோதான்ப்பா, அப்படியே போப்பா.
கிளச்சில் கால் இருக்குடா அண்ணா.
இல்லை கிளச்சிலேருந்து எடுத்துரு.
முழு முழுசாக எடுத்துருவா?
ஆ எடுத்துரு.
ஆக்சிலேட்ரு
ஆக்சிலேட்டர் கொஞ்சம் கொடு. ஆ இதே ஸ்பீடில் போனேன்னா இப்போ செகண்ட் கியர் போடலாம்.
இப்போ போடலாமா செகண்ட் கியரு?
ஆ இப்போ கிளச்சை மிதித்து அப்படியே நேராக கொண்டு வரணும் லெஃப்டில் கீழே.
ஒரு ரூபா வண்டியெல்லாம் வர மாதிரி இருக்குது.
ஆமாம், வண்டிலாம் நீ ஓரமாக தானேப்பா போகிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே போவா?
ம் அப்படியே போ.
இப்போ எப்படி செகண்ட் கியர் நீயே போட்டு விட்றியா?
இல்லை இல்லை நீ போடுப்பா.
கையை விட்டாலும் ஒரு மாதிரி இருக்குடா.
இல்லை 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 அங்கே பார்த்துக்க ஒரு பார்வை.
கியரு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதா?
அது ஃபஸ்ட் டைம் அப்படி தான் இருக்கும். இப்போ ஸ்லோவாயிடுச்சு, ஸ்லோவாயிடுச்சு, ஸ்லோவாயிடுச்சு.
முதல்ல பொருளா எனக்கு குழப்பமா இருக்கு.
ஒன்றும் பண்ண தேவையில்ல, செகண்ட் கியர் போட தேவையில்ல.
பொருளா எனக்கு குழப்பமா இருக்கு. நிப்பாட்டிக்கிறேன் வண்டியை.
இது இப்போ ஃபஸ்ட்டு கியரில் தான் இருக்குது.
ஐயோ டேய், அங்கே வரைக்கும் உட்காந்துருக்கிற கீரை கூட மாற்ற முடியலையா?
பிரேக் பிரேக் பிடிப்பா, வண்டி பின்னாடி வருது, பிரேக் பிடி.
ஐயோ சரி பொறு பொறு இப்போ இப்போ ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது.
ஆ ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது.
மறுபடியும் கஷ்டப்பட்டு மூவ் பண்ணணுமா?
ஆமாம், மூவ் பண்ணும், மெதுவாக மூவ் பண்ணும்.
பொறு பொறு பொறு.
அதே மாதிரி அதே மாதிரி அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
Super super super.
ஒரு ஒரு ஸ்பீடில் கான்ஸ்டண்ட்டாக அப்படி போப்பா.
அந்த கீரை மட்டும் போட்டு விட்றா. கிளச்ச மிதிச்சுக்கிறேன்டா. கீரை மட்டும் போட்டு விட்றா.
சரி, கிளச்சை மிதிச்சுக்க நான் செகண்ட் கியர் மட்டும் போடுறேன்.
கீரை மட்டும் போட்டு விட்றா.
இந்தா போட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போப்பா ஃபஸ்ட்டு கியர்.
அப்படியா? அப்படி சொல்லு.
ஆமாம், ஆ ஆ மிதிச்சுக்க.
ஆ கீரை மட்டும் போட்டு விட்றியா? கிளச்ச மிதிக்கவா? ஆ இப்போ எத்தனாவது கியரு?
ம் செகண்ட் கியர் போட்டாச்சு.
ரேஸ். ஆ இல்லை கார்லாம்
ஆ அவ்வளோதான். கொஞ்சம் ஆக்சிலேட்டர் நல்லா கொடுப்பா. இப்போ நீ இருபதுல கூட போகலாம், இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக.
போதும் போதும் எனக்கு ஸ்பீடு ரெண்டு கியரே போதும் எனக்கு இன்னைக்கு. இப்படியே செகண்ட் கியர்லேயே விட்டா ஓட்டிட்டோம்டா.
ம் அப்படியே போகலாம்ப்பா.
ஆ
இன்னைக்கு இதுவே பெரிய விஷயம் தான்ப்பா. அப்படியே மெதுவாக போப்பா.
அப்படி. ஆனால் நான் ரோட்டில் யாருமே வரல இல்லை.
தேர்ட் கியர் போடுவோமா?
ஆஹா தேர்டு கியர்ன்ற சொல்லிக்கே நம்மள இந்த ஸ்பீடுக்கு மேலே நம்மளால் போக முடியாது.
வேணாமா? நாளைக்கு பழகிருவேன் தேர்ட் கியர் ஃபோர்த் கியர்லாம்.
நாளைக்கு பார்த்துக்கோ, ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ஒரு கியராக போட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அப்படியே ஓரமாக போப்பா, அவ்வளோதான்.
ஓரமாகுமா?
ம்
ஆனால் நல்லா தான்டா இருக்குது. ஆனால் யாரும் பின்னாடி முன்னாடி வந்துடக்கூடாது. வடிவேல் காமெடி மாதிரி டேய் ஏதோ ஒரு இதில் போயிட்டு இருக்கேன் அவனுக்கு குறுக்க வந்துடுறாங்கடா அந்த மாதிரி
ம் ஆமாம். ம் அந்த மாதிரி.
வந்துட்டு இருக்காங்கடா. ஓரமாக நிப்பாட்டுறேன்டா.
ஆமாம், இந்த கிளாஸு இன்னைக்கு கிளாஸ் இது போதும். அந்த அது வரைக்கும் போப்பா, அந்த டவர் வரைக்கும் போப்பா. அப்படியே அதே ஸ்பீடில்
நான் அந்த இதுக்கு முன்னாடி நிப்பாட்டிக்கிறேன்டா.
போ போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே எனக்கு பக்கத்தில் வந்த மாதிரி இருக்குடா அது ஊரா.
ஆமாம், அந்த கார்லாம் பக்கத்தில் வர மாதிரி இருக்குமா? இந்த ஓரத்துலேயே போ, இந்த ஓரத்துலேயே.
ஆனால் உங்கள் அம்மா சொன்னால் ஆச்சரியப்படுவாள்ல நான் வண்டி ஓட்டு.
ஆமாம் ஆமாம், அம்மா தம்பி எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க.
ஆனால் ஃபஸ்ட்டேவே ம்
ஆனால் இந்த இந்த படத்தில் அந்த என்னமோ ஒரு படத்தில் இப்படி இப்படி இப்படின்னு வாங்கல செந்தாலும் அப்போல்லாம் வளைச்சா எங்கடா போகிறது அந்த வண்டி?
அந்த செந்தாலும் அந்த அந்த மாதிரிலாம் ஓட முடியாது.
சரி தம்பி நிப்பாட்டிக்கிறவாடா. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இல்லை இப்போ என்ன பண்ணான்னு சொல்கிற மேடு வருது,
ம் ஃபஸ்ட்டேவே எவ்வளோ போனால் பெரிய விஷயம்ப்பா. அப்படியே பிரேக்கை மிதிச்சு கிளச்சை மிதிச்சா.
பிரேக்கை நறுக்குன்னு மிச்சு ஆ இல்லை சுண்டுதுடா வண்டி, கிழிச்ச மிதிக்கவா?
ஆ அப்படிலாம் மிதிக்கக்கூடாது. கிளச்சை மிதி ஃபர்ஸ்ட். அப்போ கிளச்சை மிதிப்பா இப்போ. ஆ கிளச்சை மிதிச்சுட்டு பிரேக் பிடி, பிரேக் பிடி.
சரி கீரை கடை இருக்கு.
கிரே கீரை அப்புறம் பார்த்துக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறுத்தக்கூடாது டக்குன்னு.
ஆஃப் ஆகலை.
இல்லை இல்லை நின்றுச்சுன்னு சொல்ல வந்து.
ஆ வண்டி நிப்பாட்டியாச்சு.
ஆ நின்றுச்சு. ஆமாம்,
பா போதும்டா. டேய் நான் என்னடா பண்ண பண்ணி
இப்போ நியூட்ரலில் போட்டுக்க, நடுவில் வச்சு. அவ்வளோதான் நியூட்ரல்.
இப்போ என்ன ஹேண்ட் பிரேக்கெல்லாம் நீ பார்த்துக்கிறியா?
ஆ நான் பார்த்துக்கிறேன்.
எடுத்த வண்டி மூவ் ஆயிர போகுதுடா. அந்த மூவ் ஆகுதுடா, மூவ் ஆகுதுடா.
ஆஹா மூவ் ஆகுது, மூவ் ஆகுது. அது ஹேண்ட் பிரேக் போடாதனால.
ஆ ஹேண்ட் பிரேக்
இப்போ ஹேண்ட் பிரேக் எப்படி போடுறேன்னா அந்த அந்த இதை அப்படியே மேலே ஏற்றி விட்டா ஹேண்ட் பிரேக்ப்பா. அவ்வளோதான்ப்பா. நல்லா மேலே ஏற்றி விடு.
அவ்வளோதான்,
இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் அந்த சவுண்ட் வரணும். கிரு அவ்வளோதான்.
உடச்சி போயிட போகுது இதுக்கு மேலே.
பட்டன் அமைக்கு மேலே ஏற்றினியா? அதான் சவுண்ட் வரல.
சரி
சரிப்பா, அவ்வளோதான்ப்பா,
அப்பா டேய் போதும்டா, ரொம்ப சந்தோஷம். நான் இன்னொரு நாளைக்கு பழகிக்கிறேன்டா.
அவ்வளோதான்ப்பா. இன்றைக்கே இவ்வளோ கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான். நான்லாம் ஃபஸ்ட் டேல வண்டியே கூட நான் ஓட்டல.
ம் அத்தி அப்போ வேக வேகமாக போகிறவங்கள எப்படி தான் போகிறாங்களே தெரியலடா சாமி.
அடுத்து நீயே வேகமாக போவப்பா.
தம்பி வண்டி நானும் ஓட்டினேன், நல்லா தான் இருக்கு.
ஆ சொல்லுப்பா. இந்த வண்டியோட அனுபவம் சூப்பராக இருந்துச்சு.
உன்னோட அனுபவத்தை எப்படி இருக்கு? அதாவது நீ ஏற்கனவே ரெண்டு மூணு வண்டி ஓட்டிருக்க, இது எப்படி இருக்கு உனக்கு? பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அந்த வண்டியை. வண்டியை ஓட்டுறதுக்கு அந்த கம்ஃபர்ட்டு, உட்கார்றது எல்லாமே சூப்பராக இருக்குப்பா.
ஆ ஆ ஆ எல்லாமே பிடிச்சிருக்கு.
எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஓகே ஓகே வண்டி வந்து எனக்குமே நான் வண்டி எனக்கு ஓட்ட தெரியாது. இன்னைக்கு லைட்டாக மூவ் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கு.
ம்
ஓகே, இந்த போன வீடியோவில் வந்து நம்ம வண்டி அந்த புது வண்டி ஏன் எடுத்தோம்னு அது வரைக்கும் சொல்லியாச்சு. இதை எப்படி எடுத்தோம் அப்படின்றத பற்றி சொல்லுவோமா?
அது எப்படி எடுத்த அந்த கதையை சொல்லுப்பா. ம்
ரொம்ப சுவாரஸ்யமான கதை, எல்லா குடும்பத்திலும் நடந்திருக்கும் கண்டிப்பாக. இது எப்படின்னா, அதான் நம்ம அது லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் அதை சொல்லிடுறேன். நம்ம செகண்ட் ஹேண்டில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாக்குள்ள வாங்கலாம்னு முதல்ல பிளான் பண்ணோம்.
ஆமாப்பா.
அப்படியே என்னாச்சு, ரெண்டு மூணு ஆச்சு, மூணு அஞ்சாச்சு, அப்புறம் ஏழாச்சு, எட்டாச்சு, அதுக்கப்புறம் புது வண்டின்னு வந்துருச்சு. அப்போ அந்த வண்டி வாங்கின அன்னைக்கு வண்டி நாங்கள் போய் இந்த வண்டி வாங்கணும்னு போன போது அன்னைக்கு திடீர்னு காலையில் எழுந்திரிச்சு தரணீஸும் நானும் ஒரு பைக்கில் இங்கே நம்ம ஊரில் திண்டுக்கல்ல இருந்து மதுரைக்கு போகிறோம்.
ம்
ஏன் அவங்க நம்ம திண்டுக்கல்ல ஷோரூம்ல இருக்காங்க வாங்கலாமே நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக நம்ம போனது வந்து வேற கம்பெனி, வேற கம்பெனி.
போனதே வேற கம்பெனி.
அது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு வேற ஒரு வேலை இருந்துச்சு. நமக்கு வீட்டுக்கு போகிற விஷயமா ஒரு வேலை இருந்துச்சு. மதுரை பக்கத்துல வாடி மடியெல்லாம் தாண்டி. அப்ப தம்பி நாங்கள் என்ன பண்றோம்,
அந்த
அதுக்காக வண்டி வாங்க போனோம். அதை சொல்ல புது வண்டி வாங்க போனா என்ன வண்டி வாங்கணும்? டாட்டால
ஆல்ட்ராஸ் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்.
அதுலயே டாப் வேரியன்ட் வாங்கலாம்னு சொல்லி போனோம்.
ஆனா அந்த நேரத்துக்கு நாங்க கேட்ட மாடல் வந்து ஸ்டாக்ல இல்லை. புது ஆல்ட்ராஸ் வந்து சொல்லிட்டு அந்த மாடல் அந்த மாடல் மட்டும் இருந்திருந்தா அதை வாங்கிட்டு
அப்பயும் கூட அந்த என்ன மாடல் நம்ம காமிச்சாங்க,
அது டீசல்ல டாப் வேரியன்ட் எக்ஸெட் பிளஸ்.
காட்டினாங்க. அவங்க நம்ம கேட்ட மாடலை காட்டலன்னும் போது எனக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன நெருடல் மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
ப்ளஸ் அவங்க காட்டின மாடல் இருக்குல்ல, அதனால புதுசா இருக்கு.
ம்
ஓகே தம்பி நீ முன்னாடி உட்காந்து போற, நான் பின்னாடி உட்காந்து பார்க்குறேன்னு சொல்லி பின்னாடி உட்காரும் போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு கம்ஃபர்டபுளா இல்லை.
என்னோட எப்படி சொல்றது, அந்த ஃபீலிங்கே சரியா இல்லை.
கீழே காலுக்கு கீழே குஷன் வந்து
கிழிக்குது காசு. அந்த பின் சீட்டில் உட்காந்து பார்க்கும்போது கரெக்டாக எனக்கு உட்காரவே முடியல, ஒரு மாதிரி அழுத்தப்பட்டு இருந்துச்சு. அந்த அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த இது சீட்டு பெல்ட்டோட அந்த மாற்ற அந்த இது வந்து
சீட் பெல்ட்டோட மாற்றம் ரெண்டு இது இப்படி கத்தி மாதிரி இப்படி
சென்டரில் உட்காந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அவதிப்பட்டுக்கிட்டு பாதி இதில் உட்காந்து வரணும், குத்தம். யோசிச்சு பார்த்தேன், என்னடா அதுக்கு இவ்வளோ காசு போட்டு இது சரியில்லையே அப்படின்னு. தம்பி காற்று ஓவர் அடிக்குது, அப்படியே சுற்றி இப்படி வா.
ஆ இந்த சைடு.
என்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கம்ஃபர்டபுள் இல்லாமல் தம்பி பிடிக்கலன்ட்டான். என்ன தம்பி,
ஆமாப்பா,
நான் இவன்கிட்ட கேட்குறேன், ஏடா தம்பி உனக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு வந்து மனசு மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு கொஞ்சம் பிடிக்காத மாதிரி தான் இருக்கு.
இவனுக்கு இவன் அதை தான் வாங்கணும் அப்படின்னவன் அவனே மனசு மாறிட்டான்.
ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலிக்காக தானே பார்க்க வேண்டியிருக்கு.
அதுக்கப்புறம் இது நல்லா இருக்கா, இந்த ஏரியா நல்லா இருக்கா? ஆ சரி, அப்படியே அப்படியே ஆ ஃபஸ்ட்டு ம் அப்புறமா நான் தம்பி நீ பைக்கில் நீ தான் ஓட்டிகிட்டு போகிற, நான் பின்னாடி உட்காந்துருந்தேன்.
ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலிக்காக தானே பார்க்க வேண்டியிருக்கு, அதனால தானே.
அந்த டாடா ஷோரூம் போன வரைக்கும் என் மனசுக்குள்ள என்ன நடந்துச்சு தெரியுமா?
ம்
அடடா, கார் வாங்குறது வாங்குறோம், நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோம்?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர் இருக்கோம். நம்ம வாங்க போகிற காரில் எத்தனை பேர் உட்காரலாம்?
அஞ்சு பேரும்
அஞ்சு பேர் உட்காரலாம். ஒரு வேளை இப்போ என்னோட மதினியா வீடு இருக்காங்க, அதாவது என் ஒய்ஃபோட அக்கா வீடு இருக்காங்க, அவங்க வீட்டில் குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க, என்னோட மாமனார் மாமியார் இருக்காங்க, ப்ளஸ் அக்கா குடும்பம் இருக்குது, அவங்க குடும்பத்தில் நாலஞ்சு பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தங்கள் இருக்காங்க. ஒரு வேளை அங்கே அவங்களாம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில் இருக்காங்களா, அவங்க ஒருவேளை இங்கிட்டு வரும்போது ஏதோ கோயில் போகலாம், ஒரு விசேஷங்களுக்கு போகலான்னா ஒரு ரெண்டு பேர் வர்றாங்கன்னா நம்ம கூட கூட்டு போக முடியாது, ஆ எக்ஸ்ட்ரா வேறு வண்டி மறுபடியும் நம்ம பழைய வாடகை வண்டி பிடிக்கிற மாதிரி ஆயிடுமே அப்படின்றது எனக்கு மனசுக்குள்ளே இருந்துச்சு தம்பி.
எக்ஸ்ட்ரா போ வேறு வண்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ம்
அதை ஒன்றை நான் சொல்லவே இல்லை.
ஆ
அப்போ நீ பார்க்கும்போதெல்லாம் என் மனசு ஃபுல்லாக அடடா செவன் சீட்டர் இருந்தால் நல்லா இருக்குமேனு ஒரு யோசனை. ஆனால் என்ன கம்பெனி இதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்
நம்ம டூ வீலரில் போகிறப்பெல்லாம் ஏழு ஏழு பேர் உட்காந்துட்டு போயிட்டே இருக்காங்க, என்ன மாறுதுன்னு தெரியல.
ஆ
அப்போ கூட அப்புறம் சொன்ன ஞாபகம் இருக்கா, ஏன்னா அந்த வண்டி என்ன வண்டிடா ஏழு ஏழு பேர் போயிட்டே இருக்காங்க அப்படின்னு.
ஆ
அப்போ உனக்கு தான் பேர் தெரியும், எனக்குலாம் பேர் தெரியல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பிடிக்காம சரி தம்பி நியூ மாடல் வந்து என்ன இருபத்தி ரெண்டாந்தேதி ஜூன் அந்த டாட்டாவில் வந்து நியூ வேரியண்ட்டு அதை தான் இருபத்தி ரெண்டாந்தேதி வருதுன்னு சொன்னாங்க.
அது வந்துருச்சு, லான்ச் ஆயிடுச்சு. ஆமாம்,
இருபத்தி ரெண்டாந்தேதி வருதுன்னு சொல்லிட்டு இதான்டா பாயிண்ட்னு சொல்லிட்டு இப்போ இருபத்தி ரெண்டாந்தேதி புது வண்டி வந் வரட்டும் அப்புறம் நாங்கள் எடுத்துக்கிறோம் ஒரு மாதம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தம்பி மூஞ்சி உடஞ்சிருச்சு, ஒருவேளை அப்பா வீட்டுக்கு கூப்பிட்டு போக போறா போறா அப்படின்ட்டு.
அது லான்ச் ஆகட்டும்.
நான் என்ன செஞ்சேன், தம்பி மறுபடியும் போன ரூட்லேயே போடா, மதுரை சிட்டிக்குள்ளே போடா அப்படின்ட்டு போ. நாங்கள் போயிட்டே இருக்கோம்.
அலையிறப்ப அந்த ஏபிடி ஷோரூம்
எங்கே போகலாம் அடுத்த எய்ம் என்ன தெரியுமா, எங்கே கப்பலூர் போகலாம்பான்ட்டு அங்கே நிறைய ஷோரூம் இருக்காங்க போகலான்ட்டான்.
கப்பலூர் போகலாம். ம்
நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ போயிட்டு இருக்கும்போது அந்த ஃபாத்திமா காலேஜ்கிட்ட ஏபிடி சுசுகி ஷோரூம் நான் சின்ன வயசில் பார்த்தது, டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு.
ஆமாம்.
ஆஹா டேய் தம்பி சுசுக்கியில் எதுவும் வண்டி இல்லையாடா அப்படின்னு கேட்டேன்.
ஆ சுசுக்கி ஆ பலினோ பார்க்கலான்னு போனோம்.
எப்போ பலினோ பலினோ நல்லா இருக்கும்பா அப்படின்னா.
ம்
அப்போ எனக்கும் தெரியும் பலினோ வந்து நம்ம ரிலேஷனில் நம்ம த நம்ம த தம்பி வீட்டில் ஒரு வீட்டில் வச்சுருக்காங்க, நல்லா தான் இருக்கும்.
ம்
ஆனாலும் என் மைண்டில் அது எத்தனை பேர்னா அஞ்சு பேர் அப்படின்னா.
அது அஞ்சு பேர் தான்.
அப்போ ஏழு பேருக்கு அப்படின்னும் போது நாங்கள் ஷோரூமுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். நுழைஞ்சிட்டு அங்கே ஒருத்தரை பார்த்து கேட்கும்போது அவர் பலினோ வாங்க, அது வந்து நெக்ஸன் கம்பெனி நெக்ஸா ஆ
நெக்ஸா ஆக்சுவலி எங்கள் எங்கள் சுசுக்கிலே வேறு கம்பெனி. இங்கே வந்துட்டு இந்த எர்டிகா இந்த மாதிரி கார் தான் இருக்கும் அப்படின்ட்டாங்க.
ம் அதை பார்க்கணுன்னா அந்த பக்கத்தில் சர்வீஸ்லாம் பண்ணுவாங்க, அங்கே போய் பாருங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷோரூம் விட்டு வெளியே போக போகிறோம். சரி அங்கே போய் பார்த்துட்டு வரோம்ட்டு வெளியே போகிறப்ப பக்கத்தில் ஒரு மாடல் வண்டி நின்றுச்சு. அது என்ன வண்டிடா?
அதான் ஈகோ.
ஈகோ.
ஆ ஈகோ.
ஈகோ நின்றுச்சு. எனக்கு ஆஹா சூப்பர் பெரிய வண்டியா இருக்கு, இது எவ்வளோன்னு கேட்பான்னு சொல்லிட்டு கோச்சுக்காரீங்க, இந்த வண்டி எவ்வளோங்க, ஏழு பேர் உட்காரலாமான்னு. தாராளமாக உட்காரலாங்க, அதனாங்க ஏழு சம்திங் தாங்க வரும், ஏழு ஏழுக்குள்ளே தாங்க வரோம் அப்படின்னாரு.
ஆ ஆமாம்.
ஏய் சூப்பர் வண்டிடா தம்பி இது ஓகே அப்படின்னு.
பேசிக்கிட்டே அப்படி வெளியே வரப்ப ஆ
அப்போ இல்லை அவர் சொன்னார், ஏங்க இதை பார்க்கறதுக்கு இன்னொரு வண்டி இருக்குது எர்டிகான்னு சொல்லி அதை பாருங்களேன் அப்படின்னாரு.
ஆ
எர்டிகா அது எப்படி இருக்குன்னு காட்டுங்க அப்படின்னோடனே வெளியே கூட்டு வந்து காமிச்சார்.
ஆமாம்.
காமிச்சோடனே தம்பி வந்து உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், உட்காடுறேன், செய்ய இவனுக்கு மைண்டு உட்காந்துக்குச்சு, எனக்கும் உட்காந்துக்குச்சு. அப்போ முடிவு பண்ணுங்க எர்டிகா தான் வாங்கணும்னு சொல்லிட்டு.
ம்
அப்புறம் மற்ற தம்பி தம்பி தான் அப்புறம் கலர் செலெக்ஷன் எல்லாமே அந்த மாடலில் என்ன என்ன வேரியன்ட் இது, அதாவது மாருதி சுசுக்கியில் விஎக்ஸ்ஐ, இதை இவன் தான் செலக்ட் பண்ணேன்.
இது விஎக்ஸ்ஐ எர்டிகால விஎக்ஸ்ஐ மேக்மா கிரே.
தம்பி ஓகே சொன்னதுனால இந்த வண்டியை வாங்கணும், இவன் ஓகே இல்லைன்னா நான் வாங்கிருக்க மாட்டேன்.
ம்
ஓகேன்னு சொன்னேன், வாங்கிட்டோம். அன்னைக்கே என்ன பண்ணோன்னா நான் ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் பத்து பதினஞ்சு ரூபா காலி ஆயிடுச்சு வண்டியை தேடி அலைஞ்சு அலைஞ்சு. அன்னைக்கு நாங்கள் ஒரு பதினஞ்சு ரூபா என்னமோ தான் கொண்டு போயிருந்தோம். போனப்போ அவர் டக்குன்னு டோக்கன் போடுறதுனா ஒரு பதினோராயிரம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்
நாங்களும் ஆர்வத்தில் இந்த கலர் வண்டி தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், கலரை கூட நீங்கள் எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கிங்க, அமௌண்ட் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி சொன்னார். அப்போ பதினோராயிரம் கட்டிட்டு,
அப்போ தான் புக்கிங் ஒரு அட்வான்ஸ் இப்போ கட்டி வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் மாதக்கணக்கில் ஆகும் அப்படின்னாங்க.
ஆமாம்.
தம்பி ப்ளூ கலர் வண்டி என்னமோ கேட்டேன், ஆனால் அதெல்லாம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்ட்டாங்க. இது நல்லா இருந்துச்சு. அப்புறமா ஆமாம் ஆமாம் அந்த கொட்டேஷன் மாதிரி ஒன்று கொடுத்து வண்டியோட ரேட்டு இது அது இதுன்னு சொல்லி நீங்கள் பதினோராயிரம் ரூபா அட்வான்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க.
எதாக இருந்தாலும் அப்புறம் நான் தான் செலக்ட் பண்ணி ஓகே பண்ணுவேன். ம்
ஒரு புக்கு மாதிரி கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தோடனே அப்புறம் வண்டி வந்து இத்தனாந்தேதி ஒரு ஒரு வாரத்தில் வந்துருச்சு. ஆர்டிஓவும் முடிஞ்சுச்சு. முடிஞ்சிட்டு வண்டி எடுத்துக்கேன்னு சொன்னாங்க.
நாலாந்தேதி நம்ம எடுத்தோம்ல,
நாலாந்தேதி எடுத்தோம். ஆனால் இருபத்தி ஆறாம் தேதியே வண்டி வந்துருச்சு, ஆடியோலாம் முடிச்சு.
வீட்டு நம்ம இது பண்ணுறதுனால நம்மளால் எடுக்க முடியல.
ஆமாம், வீட்டு வேலை நடந்துக்கிறதுனால வண்டியை நிப்பாட்ட இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சொந்த பந்தங்கள் இடங்கள்லாம் இருக்குது. ஆனால் அங்கே போய் நிப்பாட்டிட்டு அவங்களுக்கு ஒரு இடைஞ்சல் ஆயிடக்கூடாது இல்லையா? அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வீட்டு வேலை அந்த பழைய பில்டிங்கை இடிச்சிட்டு நம்ம அந்த ஃபோர்ட்டிக்கு செட் பண்ண வரைக்கும் அப்படியே நடாம இல்லை அப்படின்னு இருப்போம்.
ம்.
ஏன்னா வெயில் வர மாதிரி செட் பண்ண வரைக்கும் அந்த வண்டி எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நாங்கள் அப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்தோம். கண்டிப்பாக நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு பொருள் வாங்குவோம். அந்த அடிப்படையில் பார்த்தா இந்த வண்டியை நாங்கள் எவ்வளோ இனிஷியல் பேமெண்ட் கட்டணும், அது என்ன இஎம்ஐ அப்படின்றத இப்போ சொல்ல போகிறேன். நம்ம கையில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் போன வீடியோவில் ரெண்டு லட்ச ரூபா தான் ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து இருபது ரூபா இப்படியே அலட்சியம் செலவாயிடுச்சு. மேற்கொண்டு அங்கே ஒரு பத்து பதினோரு ரூபா கட்டிட்டு வந்துட்டோமா. அங்கேருந்து ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு அவங்க வண்டிக்காரங்களே சொல்லி அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க. அப்போ வந்து நம்மளை பற்றி ஒரு சில டீட்டெயில் பொதுவாக கேட்பாங்கல்ல, அது நம்ம விவரமாக சொல்ல வேண்டியதில்லை. நீ என்ன வேலை பார்க்குறீங்க, உங்களால் கட்ட தகுதி இருக்கா அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க.
மொதல் அவங்க மூணு லட்ச ரூபாய் இனிஷியல் கட்ட சொன்னாங்க.
ஆமாம், மூணு மினிமம் எவ்வளோ நீங்கள் கட்ட முடியும்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு ரெண்டு லட்சம் தான் நம்ம கையில் இருக்குது. வீட்டு வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தேவைப்படும். இவங்ககிட்ட ஒரு ஐம்பது ரூபா மட்டும் கட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஐம்பது ரூபா கட்டலாம் அப்படின்னு.
ம்.
இல்லைங்க, ஒரு மூணு ரூபாயாவது கட்டணும், ஒரு மூணு ரூபாயாவது கட்டினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் மிச்சத்தை ஃபைனான்ஸ் மாதிரி பண்ண முடியும் அப்படின்னாங்க.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா தயார் பண்ணிக்கிங்க, ஃபைனலாக தான் பண்ண முடியும்.
ஆமாம்.
ஒன்றரை லட்ச ரூபா இனிஷியல் பேமெண்ட் கட்டிடுங்க, மிச்சத்தை வந்து அதாவது வண்டியோட ரேட்டு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி சில்லற, எழுபத்தி நாலுன்னு வச்சுங்களேன். போன வீடியோவில் எழுபத்தஞ்சுன்னு சொல்லியிருப்போம். பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி சம்திங் நாலாயிரம்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
அப்போ அந்த ரெண்டு ரூபா கடைசியாக கம்மி பண்ணாங்க.
ஒரு ரெண்டு ரூபா கம்மி பண்ணாங்க. ம்.
ப்ளஸ் அசசரிஸ் அந்த இதெல்லாம் போட்டு ஒரு மூணு ரூபா லெஸ் பண்ணி கொடுத்தாங்க கடைசியாக.
ம்.
அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு வருஷத்துக்கு தவணை கட்டணுங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தில் ஒன்று பதினாறு பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்தாங்க அஞ்சு வருஷத்துக்கு.
பதினோரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் நம்ம கட்டணும்ப்பா அஞ்சு வருஷத்துக்கு.
அதாவது அறுபது மாதம்.
ம்.
ஒரு மாதத்துக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா பார்த்துக்குங்க.
ஆமாம்.
ஒரு மாதத்துக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா அஞ்சு வருஷம் கட்டணும். இன்னும் ஒரு தவணை கூட கட்டல. இந்த இந்த அஞ்சு வருஷத்துக்கு நம்ம கட்டினா தான் இது நம்ம வண்டி.
அடுத்த மாதத்துலேருந்து தானே ஸ்டார்ட் ஆகிருக்கும்.
ஆமாம், ஜூலைலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஜூலை அஞ்சாம் தேதியிலேருந்து. அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரங்க இருபத்தி அஞ்சாந்தேதி தான் நாங்கள் உங்களுக்கு ஃபைனான்ஸ் தொடங்குதுன்னு சொன்னாங்க.
ம். ஆ.
இல்லைங்க, எனக்கு வந்து எப்ப- எப்பயுமே ஒரு ஒன்றாம் தேதிக்கு மேலே போக போட வந்தால் தாங்க சரியாக இருக்கும்னு சொன்னதுக்காக அந்த அஞ்சாம் தேதி வரைக்கும் மாற்றி போட சொன்னதுக்காக அதுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா அந்த கேப் இருக்கிறவங்க அதுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா.
ஆமாம், அந்த டேட் சேஞ்சுக்கா
இவ்வளோ கஷ்டப்பட்டு தாங்க அந்த வண்டி எடுத்திருக்கோம். அதில் ஒரு சிலர் யூடியூப் சேனல் வந்துருச்சு, நீங்கள் வண்டி எடுப்பீங்க அப்படி இப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தர் தானே, ஆனால் இத்தனை பேர் வாழ்த்துறீங்கல்ல, இல்லை இத்தனை பேர் வாழ்த்துறாங்க நம்ம குடும்பம் மாதிரி.
நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வாங்கியிருக்கோம்லப்பா. ஆ, வாழ்த்துறாங்க. ஆமாம்.
ஆஹ் உங்களுக்காக தான் இவ்வளோ தூரம் காலையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது புது வேலைகள் நடக்கக்கூடியது, லாரி வண்டிகள்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமாம். இங்கே எதுவும் அவ்வளோவா இது இல்லைல்ல.
நாங்கள் இந்த வண்டியை ஓட்டி ஓட்டி பார்த்து கிட்டத்தட்ட ஆஹ் இடத்த மாற்றி மாற்றி செட் பண்ணி அங்கங்கே எந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு பார்த்து செட் பண்ணுறதுக்கே டைம் ரொம்ப ஆயிடுச்சு.
அப்பா எப்படி ஓட்டினாருன்னு சொல்லுங்க.
ஆமாம், தம்பி ஓட்டினேன், நானும் ஓட்டினேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து.
ஆ சொல்லுப்பா.
அதாவது எனக்கு நான் நான் என் நான் வந்து கார் வாங்க என்ன மாதிரி அனுபவப்பட்டேன், அது மட்டும் இல்லாமல் காரில் என்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி காரை வாங்கலாமா என்னன்னு நாங்கள் சொன்னதை வச்சு கண்டிப்பாக ஒரு பிரயோஜனம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் கிட்டத்தட்ட மேக்ஸிமமாக சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
அதில் ஒன்று ரெண்டு மறந்துருக்க வாய்ப்பு இருக்குது, தெரியாமலும் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். மற்றபடி நீங்கள் ஒருவேளை கார் வச்சுருந்தா என்ன மாதிரி கார் வச்சுருக்கீங்க, நீங்கள் எப்படி இல்லை எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணுறீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட அனுபவங்களை அழகாக ஷேர் பண்ணுங்கள்.
ம்
அது எங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரா தம்பி, ஓகே.
சரிப்பா,
இதே மாதிரி வேறு ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய்.